إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூன்று நேரம் தொழக்கூடியவர்கள் அல் குர்ஆனில் மூன்று நேர தொழுகைதான் சொல்லப்பட்டுள்ளது என கூறுகின்றார்கள். இந்த கூற்று சரியானதா என்பது
journey of life குழுமத்தினூடாக
அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. படைத்தவனின் வார்த்தைகளாகிய அல் குர்ஆனிலே 5 நேரம் தொழ வேண்டும் என்பது மிகச் சுருக்கமாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வார்த்தைகள் எவ்வளவு தெளிவாக இருந்தாலும் அதனை புரிந்து கொள்ளுகின்றவர்கள் அதனை புரிந்து கொள்வதற்கும் ஒரு தகுதி அவர்களுக்கு இருக்க வேண்டும். எனவே மனிதர்களுக்கு மிக இலகுவாக இதனை புரிந்து கொள்ளும் விதத்திலே அல் குர்ஆனின் உபதேசங்கள் அமைந்திருந்தாலும் இதனுடைய நடைமுறை சட்டங்கள் மனிதர்களாகிய இவர்கள் ஒரு மனிதர் மூலமாகவே நன்றாக அறிந்து கொள்ள முடியும் எனும் ரீதியில் அல் குர்ஆனை இறக்கிய அல்லாஹ் 16வது அத்தியாயத்தின் 44வது வசனத்தில் என்ன சொல்லுகின்றான் என்றால், இந்த நல்லுபதேசத்தை உமக்கு நாம் இறக்கினோம், அவர்களுக்கு இறக்கப்பட்டதை நீங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக. சில வேளை அவர்கள் சிந்திக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே மிக பலவீனமான அறிவிலே மிக குறைவான மனிதன், இவர்களுக்கு மத்தியிலும் அதிகமானவர்கள் அறிவு மிக மிக குறைந்தவர்களாகவே இருப்பார்கள். எனவே மனிதர்களில் ஒருவரை தேர்வு செய்து அல்லாஹுடைய இந்த வார்த்தைகளுக்கான விளக்கம் என்ன என்பதை அல்லாஹ்வே வழங்குவதாக அல் குர்ஆனில் இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகின்றான். எனவே குர்ஆனிலே மூன்று நேரம் தொழுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் ஒருபோதும் இல்லை. 5 நேரம் தொழ வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமான வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மூன்று நேரம் தொழக்கூடியவர்கள் என்று சொல்பவர்கள் பெரும்பாலும் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லித் தருவதற்கு அனுப்பப்பட்ட நபியின் அந்த விளக்கத்தை மறுக்கின்றவர்கள். குர்ஆனை இறக்கிய நாம் அதனை தெளிவுபடுத்துவதும் எமது பொறுப்பே என்று சொன்ன அல்லாஹுடைய விளக்கத்தை ஏற்க மறுக்கின்றவர்கள். சரி, குர்ஆனையாவது சரியாக புரிந்து கொண்டார்களா என்று கேட்டால் இவர்கள் அறிவீனர்களாக இருப்பதன் காரணமாக குர்ஆனிலே இருப்பதை கூட சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இதுதான் இவர்களுடைய நிலைமை. குர்ஆனிலே இது பற்றி சொல்லப்பட்ட வசனம் 17வது அத்தியாயத்தின் 78வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். என்ன சொல்லுகின்றான் என்றால், அக்கிமி ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸ் இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வார்த்தைகளுக்குள் 5 நேரம் தொழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இதனை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரியாதவர்கள் உங்களுக்கு தெரியாத விடயங்களை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று இதே அல் குர்ஆன் சொல்லுகின்றது. இப்போது இவர்கள் 3 நேரம்தான் இதிலே குர்ஆனிலே சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லுகின்ற இவர்கள் ஒன்றோ இந்த அல் குர்ஆன் வசனத்தை சொல்ல வேண்டும், அல்லது இதே போன்று 11வது அத்தியாயத்தின் 114வது வசனத்திலே காணப்படுகின்ற விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். உண்மையில் இந்த 2 வசனங்களிலுமோ அல்லது வேறு எந்த ஒரு அல் குர்ஆன் வசனத்திலோ 3 நேரம் தொழுங்கள் என்பது கிடையாது. இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால், 17வது அத்தியாயம் 78வது வசனம், தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள், லிதுலூகி ஷம்ஸ் இலா கஸகில் லைல், சூரியன் சாய்ந்ததிலிருந்து கடின இரவு, அதாவது இருள் அடர்த்தியாகும் வரைக்கும். நன்றாக செவிமடுத்துக் கொள்ளுங்கள். சூரியன் சாய்ந்ததிலிருந்து கடும் இருள் வரும் வரைக்கும் நீங்கள் தொழுங்கள். அதே போன்று குர்ஆன் ஓதக்கூடிய அதிகாலை நேரம், இவற்றிலே தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். 3 நேரம் என்றோ 5 நேரம் என்றோ இதிலே அல்லாஹ் சொல்லவில்லை. இதே போன்றுதான் அடுத்த வசனம், பகலின் இரு ஓரங்களிலும் இரவிலே ஒரு பகுதியிலும் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்போது இதிலே எத்தனை நேரம் என்பது குறிக்கப்படவில்லை. முதலாவது குர்ஆன் வசனத்தை எடுத்துக்கொண்டால் 3 நேரம் தொழ வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் எப்படி தொழுவது, எத்தனை ரக்காத்துக்கள் தொழுவது என்ற எந்த விவரமும் இவர்களிடம் கிடையாது. இவர்கள் தடுமாறுவார்கள். சரி, குறைந்தபட்சம் 3 நேரம் தொழ வேண்டும் என்று சொல்வதாக அவர்கள் புரிந்திருந்தால் நேரடியான குர்ஆன் வசனம், இந்த வசனத்திலே என்ன இருக்கின்றது என்றால், சூரியன் சாய்வதிலிருந்து இருள் கெட்டியாகும் வரை, அதாவது இப்போது நாம் இஷா தொழுகின்றோமே, இந்த நேரம் வரும் வரைக்கும் லுஹர் நேரத்திலிருந்து ஆரம்பித்து இந்த இரவு நேரம் வரைக்கும் தொடராக இவர்கள் தொழுது கொண்டிருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். குர்ஆனை உரிய முறையிலே அதன் விளக்கமாகிய சுன்னாவின் ஒளியிலே பார்க்காவிட்டால் இப்படி பல குழப்பங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே குர்ஆனிலே மூன்று நேரம் தொழுமாறு சொல்லப்பட்டிருக்கின்றதா என்றால் ஒருபோதும் கிடையாது. இப்போது சரியான கருத்தை பாருங்கள். ஹதீஸை பார்ப்பதற்கு முன்னால் குர்ஆன் வசனத்தை சரியாக புரிந்தால் அதன் கருத்து, சூரியன் சாய்கின்ற அந்த நேரம் லுஹருடைய நேரம், அதிலிருந்து இருள் கெட்டியாகும் நேரம், மகரிபுடைய நேரத்திலே இருள் ஆரம்பிக்கின்றது, நாம் அறிந்த விடயம். சிறிது நேரம் கழிந்ததன் பிறகுதான் அந்த இருள் அடர்த்தியாகி இரவின் அந்த முழுமையான தன்மை காணப்படும். இது இஷாவுடைய நேரம். இதற்கிடையிலே நான்கு நேர தொழுகைகளும் அமைந்து விடுகின்றன, லுஹர், அசர், மகரிப், இஷா. அதனோடு சேர்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வ குர்ஆன் அல் ஃபஜ்ர், அல் குர்ஆன் ஓதப்படக்கூடிய அதிகாலை நேரம். எனவே குர்ஆனை சரியாக புரிந்தால் ஐந்து நேரம் தொழ வேண்டும் என்பது இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, மூன்று நேரம் அல்ல. இதனை தாண்டி குர்ஆனை நபி அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கியதாக சொல்லுகின்றான். நீங்கள் மக்களை அதனை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று அல் குர்ஆனை வழங்கிய அல்லாஹ்வே சொல்லும்போது குர்ஆனுக்கு விளக்கம் நாம் எடுக்க மாட்டோம், நாம விளங்கிக் கொள்வோம் என்பதுதான் இவர்களுடைய வாதம். எந்த அளவிற்கு குர்ஆனை மோசமாக விளங்குகின்றார்கள் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். ஆகவே குர்ஆனிலே மூன்று நேரம் தொழுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அரைகுறை அறிவுடையவர்கள், தெளிவான அறிவில்லாதவர்கள் மிக பிழையான இந்த விளக்கத்தை சொல்லுகின்றார்கள். அதற்கு காரணம் அல் குர்ஆனை மட்டும் நம்புவதாக சொல்லுகின்ற இவர்கள் அல் குர்ஆனுக்கு விளக்க உரையான யாருக்கு அல் குர்ஆன் இறக்கப்பட்டதோ அந்த நபியின் சுன்னாவை எடுக்க மாட்டோம், நாம அல் குர்ஆனை விளங்கிக் கொள்வோம் என்று சொல்லுகின்ற இவர்கள் இப்படி மிக மோசமாக எந்த அல் குர்ஆனை அல்லாஹ் வழங்கினானோ அதற்குரிய விளக்கத்தை நாமே தருவோம் என்று அல்லாஹ்வே சொன்னதன் பிறகும் அல்லாஹுடைய விளக்கத்தை எடுக்காததன் காரணமாக மிக மோசமான பிழையான விளக்கத்திலே இவர்கள் சென்றிருக்கின்றார்கள். இவர்களுடைய விளக்கம் முற்றிலும் தவறானது. சரியான விளக்கம் அல் குர்ஆனிலே 5 நேர தொழுகை சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு அல்லாஹ் தேர்வு செய்த நபியுடைய விளக்கம் 5 நேரம் என்பது ஹதீஸிலே இருப்பதை நாம் காணுகின்றோம். இவ்வாறு அவர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார் என்பதையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றான். எனவே குர்ஆனை மட்டும் நம்புவோம் என்று சொல்லுகின்றவர்கள் நிச்சயமாக நபியை நம்ப வேண்டும், நபியுடைய சுன்னாவை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்காவிட்டால் அவர்கள் பொய்யர்கள், குர்ஆனை கூட நம்பவில்லை என்பதுதான் உண்மையாகும்.